அழகு எல்லையில அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
எம்மா பிரீத்தி, இந்த ரியா சரி வர மாட்டான்னு நினைக்கேன். நானும் சரி இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டான்னு பார்த்தேன். ஆனா இதுக்கப்புறம் இது நடக்காது பத்துக்க. ஓவரா பண்ணிட்டு இருக்கா. பேசாம அவளை கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு துரத்துற வழியை பார்க்கணும்.
அத்தை, நானே உங்ககிட்ட இதை பற்றி பேசணும்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் இதெல்லாம் முடியுமா அத்தை? ரியாக்காவை வீட்டை விட்டு துரத்த முடியுமா? அவங்க போவாங்களா?
என்னம்மா பிரீத்தி, வீட்டை விட்டு போனாம போய் தான் ஆகணும். அதுக்கு தான் அத்தை ஒரு சூப்பரான பிளான் வச்சிருக்கேன் பத்துக்க. அந்த பிளானை மட்டும் நம்ம கரெக்டா பண்ணிட்டோம்னா அந்த கழுதை ஈஸியா வீட்டை விட்டு வெளியே துரத்திடலாம். எம்மா அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துனாதான் எனக்கும் நிம்மதி, இந்த வீட்டுக்கும் நிம்மதி.
அத்தை, ஆனால் நான் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. ரியாக்கா என்னமோ இந்த வீட்டை விட்டு போவாங்கன்னு எனக்கு தோணலை.
என்னம்மா பிரீத்தி நீ இப்படி சொல்ற? ஏன் போக மாட்டா? அவ வேற எதுவும் உன்கிட்ட சொன்னாளா என்ன?
அத்தை, அது ரியாக்கா என்ன சொன்னாங்கன்னா,
அப்படி என்ன சொன்னாவே? என்ன வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்னு சொன்னாளா? எவ்வளவு தைரியம் அவளுக்கு! இது என் வீடு, இந்த வீட்டுல யார் இருக்கணும் யார் இருக்க கூடாதுன்னு முடிவு பண்றது என்னோட இது. அவ வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்னு சொன்னாலும் உன்கிட்ட?
ஆமா அத்தை, அப்படி சொல்லலை. ஆனால் அவங்க என்னன்னா கிருஷ்ணனுக்கு நான் தான் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அத்தை.
என்னது, கிருஷ்ணனுக்கு இவ பொண்டாட்டியா? பொண்டாட்டியா பொண்டாட்டி, எனக்கு வாயில நல்லா வந்துரும். பொண்டாட்டி மாதிரி என்னைக்கு அவன் நடந்துக்கிட்டா? என் பையனுக்கு ஒரு தட்டு சோறு போட்டு கொடுத்துருப்பாளா? அழுது அழுது போட்டு கொடுப்பா. இவ பொண்டாட்டியா? வாய்க்கிலேயே எல்லார்கிட்டயும் பொண்டாட்டி மட்டும் நல்லா சொல்லிட்டு திரிவா, ஆனா ஒரு கவனிப்பு கிடையாது.
ஆமா அத்தை, அதைத்தான் நானும் கேட்டேன். அதுக்கு சொல்றாங்க எனக்கு தானே அவன் தாலி கட்டினா, இல்லை உனக்கா கட்டினா அப்படின்ட்டு என்னையே திட்டிட்டாங்க அத்தை.
என்னம்மா பிரீத்தி, நீ என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் அவளை நல்லா கிழிச்சிருப்பனே. அவளுக்கு இருந்தாலும் இவ்வளவு திமிரு ஆகாது. என்ன வார்த்தை பேசிருக்கா நீ சொல்ல வேண்டியதானே? நான் தான் கிருஷ்ணனுக்கு பொண்டாட்டி, கிருஷ்ணன் எனக்கு தான் தாலி கட்டுவான்ட்டு.
அத்தை, அது நான் எப்படி அத்தை சொல்றது?
அதுவும் கரெக்ட் தான். அவகிட்ட எல்லாம் நம்ம வாயால சொல்லக்கூடாது பத்துக்க, எல்லாம் செஞ்சு காட்டணும். அப்பதான் அவ அடங்கிட்டு போவா ஒரு இடத்துல. எம்மா வாயினாலும் வாய் சரியான வாய்.
ஆமா அத்தை, ஆனா உங்களை போய் எப்படிதான் கிருஷ்ண மாமாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னு எனக்கே தெரியல அத்தை. ஆனா மாம்ஸ் ரொம்ப பாவம்.
ஐயோ அதுதானம்மா நான் பண்ண பெரிய தப்பு. என் பிள்ளை வாழ்க்கையில நானே மண்ணள்ளி போட்டு அந்த கழுதையை போயிட்டு நான் கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப பாரு டெய்லி கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. என் பையன் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது போதுமா? இதுக்கப்புறம் என் பையனை நான் கஷ்டப்பட விட மாட்டேன். அந்த கழுதையை அடிச்சு துரத்திட்டு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அத்தை, மாம்ஸ் கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்கல்ல?
கண்டிப்பா ஒத்துப்பாமா. நான் சொல்லி அவன் உனக்கு தாலி கட்டான் பேர்வானோ, அதெல்லாம் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பான்.
ம் சரிங்க அத்தை, நானும் அந்த தைரியத்தில் தான் இருக்கேன். அம்மா வேற நேற்று கால் பண்ணியிருந்தாங்க. அம்மா என்ன சொன்னாங்கன்னா,
என்னம்மா சொன்னாங்க? எதுனாலும் தைரியமா சொல்லு, அத்தை இருக்கேன், அத்தை பாத்துக்கிறேன். அத்தை ஒரு தாட்டி வாக்கு கொடுத்துட்டேன்னா மீற மாட்டேன்.
இல்லத்த கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனை வந்துடாதுலான்னு அம்மா யோசிக்கிறாங்க. ஏன்னா பரலோகம் பெரியப்பா ஏதாச்சும் சொல்ல போய் நீங்கள் மனசு மாறிட்டீங்கன்னா அப்புறம் என்னோட வாழ்க்கை தானே அத்தை கஷ்டப்படும் அப்படின்னு அம்மா யோசிக்கிறாங்க.
அதெல்லாம் ஒண்ணு மனசு மாற மாட்டேம்மா. இந்த மரகதம் ஒருக்கா வாக்கு கொடுத்துட்டேன்னா இந்த வாக்கை நான் ஒரு நாளும் மீற மாட்டேன். கிருஷ்ணனுக்கும் உனக்கும் தான் கல்யாணம் நடக்கும். எங்க அண்ணனுக்காக பாத்துக்கிட்டு வேற என் பிள்ளை வாழ்க்கையை நான் ஏலம் போட முடியாது.
ஆ நானும் அம்மா கிட்ட அப்படிதான் சொல்லியிருக்கேன் அத்தை. அத்தை சொன்னாங்கன்னா பேச்சு மாற மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அம்மா கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஏம்மா பிரீத்தி, நீ அம்மாக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுமா. அத்தை வாக்கு கொடுத்த வாக்க மீற மாட்டாவே, கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருவாவே. எப்படினாலும் இன்னும் கொஞ்ச நாள் அவளை வீட்டை விட்டு துரத்திடுவாவாமா அப்படின்னு கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லுமா. வேற எப்படியும் உங்க அம்மாக்கு சங்கடமா தான் இருக்கும்.
ஆ ஆமா அத்தை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா பிரீத்தி, கவலையே படாதம்மா. நீதாம்மா என் வீட்டு மருமகா. சரிம்மா, சாப்பிட்டியா?
ஆ இல்லத்த, இன்னும் சாப்பிடல.
என்னம்மா பிரீத்தி, என்ன சாப்பிடாம இருக்கா? வயித்தை காய போட்டுட்டா இருக்கா? வயித்தெல்லாம் காய போடக்கூடாது. வா அத்தை உனக்கு சாப்பாடு அள்ளி தரேன் வா.
அத்தை அது வீட்டில் ஒரே பிரச்சனையாகவே போயிட்டு இருந்துல, அதான் சாப்பிடவே மனசு இல்லை அத்தை.
என்னம்மா பிரீத்தி, இப்படி சாப்பிடாம இருக்கா? இதெல்லாம் சரி வருமா? நீ நல்லா சாப்பிட வேண்டியதானே. அங்க ஒருத்தி பாரு, நல்ல சோத்து பானையில இருக்க அவ்வளத்தையும் வலிச்சு தின்னுபிட்டு யார்கிட்ட சண்டைக்கு போலான்னு வெறியா நிக்கா. நீ என்னடானே இப்படி சாப்பிடாம பட்டினி கிடக்கேங்க? அவகிட்ட சண்டை போட்டு நம்ம ஏன் சாப்பிடாம இருக்கணும்? கரெக்டா நம்ம வயித்துக்கு சாப்பிடணும்.
ஆ ஆமா அத்தை, இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருந்ததா, அதான் சாப்பிடவே இல்லை அத்தை.
இந்த பாருமா, யாருக்காண்டியும் கஷ்டப்படக்கூடாது சரியா? வா அத்தை சாப்பாடு அள்ளி தரேன் வா.
அத்தை அது எனக்கு வெளியே சாப்பிடணும் போல இருக்கு. மாம்ஸ் வந்ததுக்கப்புறம் நான் வெளியே போய் சாப்பிடவா?
ஆ சரிம்மா பிரீத்தி, ரொம்ப சந்தோஷம். வெளியே தானே போய் நல்லா சாப்பிட்டு வாங்கம்மா. நல்லா பிடிச்சதை வாங்கி சாப்பிடு சரியா?
ஆ சரிங்க அத்தை. மாம்ஸ் இப்போ வந்துருவாங்கல்ல?
ஆமா பிரீத்தி, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். அதுக்கப்புறம் போய் ரெண்டு பேருமே வெளியே சாப்பிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க அத்தை. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கும் நான் வெளியவே வாங்கிட்டு வந்துடுவேன்.
என்னம்மா பிரீத்தி, சின்ன சிறுசுங்க, நீங்க ஜாலியா போயிட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. இதுல வேற எனக்கு வேற வாங்கிட்டு வரணுமாக்கும். எனக்கு எதுவும் வேண்டாம். நான் வீட்டுல போய் நல்லா கார குழம்பு வச்சிருக்கேன், நான் அதை சாப்பிட்டுக்கிறேன். மிச்சம் இருந்தா கூட நைட்டுக்கு தின்னுட்டு நாளை காலையில நான் கஞ்சி குடிச்சுக்கிடுவேன். நீங்க நல்லா நிம்மதியா வெளியே சாப்பிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை. அத்தை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லுமா பிரீத்தி, என்ன இருந்தாலும் அத்தை கிட்ட தயங்காம சொல்லு.
அத்தை உங்களை மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அத்தை.
<laughs> என்னம்மா சொல்றேன்? நீ இப்படி சொல்றத கேட்டாலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா எவ்வளவு ஆறுதலா இருக்கு தெரியுமாமா?
ஆ உண்மையாக தான் சொல்கிறேன் அத்தை. ரியாக்காவுக்கு தான் வாழ தெரியல, ஆனால் நான் அப்படி இருக்க மாட்டேன் அத்தை. உங்களையும் மாம்சையும் நல்லா பார்த்துப்பேன்.
ரொம்ப சந்தோஷம்மா.
<laughs>
என்னடி முக்கியமான ஏதோ ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருக்க? ஆமா பூமாரி, முக்கியமான விஷயம் தான். ஆனா நான் சொன்னா நீ திட்டக்கூடாது. அப்படி என்னடி விஷயம்? நீ இவ்வளவு யோசிக்கிறேன்னா அது கண்டிப்பா அஜித்தை பத்தி தான் இருக்கும். சொல்லு, என்ன பண்ணா? அது பூமாரி, நேத்து அஜித் என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிட்டான்டி. என்னடி சொல்ற? ஐயோ ஆமா பூமாரி, நான் இதை எதிர்பார்க்கவே இல்ல. நேத்து காலேஜ் வெளியே நின்னுட்டு இருந்தாண்டி, கையில ரோஸோட நின்னுட்டு இருந்தான். நான் கூட வேற எவளுக்கும் ப்ரொபோஸ் பண்ணதான் நின்னுட்டு இருக்கான், இவன் திருந்தவே மாட்டான்னு நினைச்சு திட்டிட்டே போயிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா என்கிட்ட தாண்டி ப்ரொபோஸ் பண்ணா. ஏ கீர்த்தி, நம்பவே முடியலடி, உண்மையாவே வா? ஆமா பூமாரி, ஆனா நான் எதுவுமே சொல்லல, இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் அவன் ப்ரப்போஸ் பண்ணது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் பயமாவும் இருக்குடி. எனக்கு என்னமோ அவன் உன்னை உண்மையா தான் லவ் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஆனா அது எனக்கு சரியா தெரியலடி. அவனை நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்கவும் முடியல. அதான் யோசிச்சுட்டே இருக்கேன்டி. வேற என்னடி சொன்னா? ஐயோ வேற என்ன சொன்னா? நான் ஒரே சினிமா டைலாகா விட்டுட்டு இருக்கான். நீ வேற, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்காக வெயிட் பண்ணுவேன்லாம் சொல்றான். ஆனா உண்மையா பொய்யான்னு தான் தெரியல. அவன் ஒண்ணு உண்மையா தான் லவ் பண்றான்னு நானும் நினைக்கிறேன். சரி இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், எதுக்கு அவசரப்பட்டு முடிவெடுத்துக்கிட்டு. நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன் பூமாரி. அவன் வெயிட் பண்றான்னு சொல்றான்ல, சரி கொஞ்ச நாள் பார்க்கலாம் எப்படி இருக்கான் என்ன ஏது அப்படின்ட்டு. ஏன்னா நம்பவும் முடியாது திடீர்னு, ஆல்ரெடி பட்டாச்சு. அதுவும் கரெக்டு தான் கீர்த்தி, கொஞ்சம் தெளிவா இருக்கிறது நம்மளுக்கு நல்லது தானே. ஆமா பூமாரி, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், கொஞ்ச நாள் கழிச்சு எதுனாலும் பதில் சொல்லிக்கலான்ட்டு.
ஹோ மாம்ஸ் வேற ஏன் இன்னைக்கு இவ்வளோ லேட்டுன்னு தெரியல. பசிக்க வேற செய்யுது. வெளியே சாப்பிட கூட்டு போக சொல்லலான்னு பார்த்தா இன்னும் வரல. இன்னைக்கு எப்படியாச்சும் மாம்ஸை கூப்பிட்டு போயிடணும். அப்படியே ஜாலியாக வெளியே போயிட்டு வர வேண்டியதுதான். மாம்ஸ்.
என்னம்மா பிரீத்தி, வாசலே பார்த்து இங்கே நின்னுட்டு இருக்க?
ஐயோ மாம்ஸ், நீங்க எப்போ வருவீங்கன்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்னாச்சுமா?
என்னடா இது, கிருஷ்ணன் இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கான், அதுக்குள்ள இந்த குந்தாணி வழியை மறிச்சு நின்று பேசிட்டு இருக்கா. அப்படி என்ன பேசுறான்னு தெரியலையே. மாம்ஸ், நம்ம வெளியே எங்கேயாச்சும் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போலாமா?
பிரீத்தி, ஏமா என்னாச்சு? வீட்ல சாப்பிடலையா?
மாம்ஸ், நான் இன்னும் சாப்பிடல. சரி அதான் வெளியே போயிட்டு சாப்பிடலான்னு பார்த்தேன். அதான் நீங்க எப்போ வருவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். குந்தாணி இவளுக்கு இதே வேலையை போச்சு. கொஞ்சம் இடம் கொடுத்தோம் தலைக்கு மேலே ஏறி உட்காந்துருவான். ஏன் மேடம் ஹோட்டல்ல தான் சாப்பிடுவாங்களோ, வீட்டுல தான் சாப்பிட மாட்டாங்களோ?
பிரீத்தி.
என்ன மாம்ஸ், அதான் நான் கூப்பிடுறேன்ல, வரலாம்ல. கூப்பிடுவடி கூப்பிடுவேன், நல்லா கூப்பிடுவேன்.
அச்சச்சோ, இது என்ன ரியா இருமுற மாதிரி சவுண்ட் கேக்குது. ஐயோ, ரெண்டு பேருக்கும் நடுவுல வசமா மாட்டிக்கிட்டோம் போலயே. இவ சாப்பிட கூப்பிடுறா, அவ என்னடான்னா எப்படியும் முறைப்பா.
சாப்பிட மட்டும் கூப்பிட்டு போனேன் கொன்றுவான் பாத்துக்க.
ஐயோ, கண்ணுலே பாய்சன் தெரியுதே. ஆஹா, சரி வராது. டே கிருஷ்ணா, மாட்டிக்காத.
மாம்ஸ் அங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க? மரியாதையா சொல்லு பாத்துக்க. ஹோட்டலுக்கு மட்டும் கூட்டு போனேன் அதுக்கப்புறம் உன் தலையே இல்லாம பண்ணிடுவேன்.
அம்மாடி, தலையே இல்லாம பண்ணிருவாளா? தலை முக்கியம்.
இலந்த பழம் இலந்த பழம் உனக்கு தான், செக்க செவந்த பழம் செவந்த பழம் உனக்கு தான், குங்கும பூவும் குங்கும பூவும் உனக்கு தான், இந்த கொஞ்சம் புறாவும் கொஞ்சம் புறாவும் உனக்கு தான், பால் பழம் உனக்கு தான், பாயாசமும் உனக்கு தான், சந்தனம் உனக்கு தான், சக்கரை பொங்கல் உனக்கு தான், முருகா காப்பாத்து முடிஞ்சா மலையேத்து, கண்டா காப்பாத்து இத கட்டி கை மாத்து.
ஆ பிரீத்தி, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்குதுமா. நான் வேணா உன்னை அப்புறமா கூப்பிட்டு போட்டுமா? இன்னைக்கு வேண்டாமே.
என்னது அப்புறம் கூப்பிட்டு போவியா? ஃபர்ஸ்ட் இவன் வாயை கிழிக்கணும் முதல்ல. நல்லா சொல்றான் பாரு, அப்புறம் கூப்பிட்டு போறேன்ட்டு.
என்ன மாம்ஸ் நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க கண்டிப்பா கூப்பிட்டு போவீங்கன்னு நினைச்சு நான் சாப்பிடவே இல்லை பாத்தீங்களா? நீங்க என்னடானா இப்படி சொல்றீங்க. நான் இன்னைக்கு ஹோட்டல்ல போய் சாப்பிடலான்னு பார்த்தேன்.
நினைப்படி நினைப்ப, நல்லா நினைப்ப. அடுத்தவ புருஷன் கூட எங்கடா சுத்தலாம் நல்லா நினைப்படி.
ஆ பிரீத்தி, இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமா, அதான் கொஞ்சம் தலைவலியா இருக்கு. நம்ம இன்னொரு நாள் போலாமே ப்ளீஸ்.
டேய் கிருஷ்ணா, ஏன்டா இப்படி பண்ற? அவ பாரு, நீ வந்த உடனே ஹோட்டல் போனு ஆசையா சொல்லிட்டே இருந்தா, சாப்பிட கூட செய்யல. எவ்வளவு கூப்பிட்டு போனா என்னையா?
ஐயோ அம்மா, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குதுமா, அதான் வேண்டான்னு சொன்னேன்.
பாவம் அந்த பிள்ளை இப்ப ஏமாந்து போய் நிக்கிறா. தலை வலிச்சா என்ன? ஏன் தலை தானே வலிக்கு. இந்த ஒரு மாத்திரை தாரேன் போட்டு கொஞ்சம் கூப்பிட்டு போ, பாவம் பிள்ளை.
ஐயோ அத்தை வேண்டாம் அத்தை விடுங்க, மாம்ஸுக்கு தலை வலிக்குதுன்னு சொல்றாங்க, வேண்டாம்.
அம்மா பிரீத்தி கூட பரவாயில்ல வேண்டான்னு சொல்றாமா, நான் இன்னொரு நாள் கூப்பிட்டு போறேன்.
ஆமா, நீ வேற தலை வலிக்குது கூப்பிட்டு போலன்னு சொன்னா வேற அவ என்ன சொல்லுவா? இப்படியே பண்ணிட்டு பாவம் அந்த பிள்ளை.
அம்மா இன்னொரு நாள் கூப்பிட்டு போறேம்மா.
இந்த பக்கத்துலயாச்சும் எங்கேயாச்சும் கூப்பிட்டு போலாம்ல, ஏன்டா நீ இப்படி பண்ற? அத்தகாரிக்கு இருக்க முடியல போலயே.
மாம்ஸ் நீங்க போயிட்டு ரெஸ்ட் எடுங்க மாம்ஸ். நான் வேணா உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? தலை வலிக்குதுன்னு சொல்றீங்கல்ல.
ஆ வேண்டாமா பிரீத்தி, நான் ரியா கிட்ட காஃபி போட சொல்லிடுறேன்.
ஏன் ரியா தான் காப்பி போட்டு தரணுமோ? ஏன் பிரீத்திலாம் போட்டு தந்தா நீ குடிக்க மாட்டியோ?
அம்மா என்னம்மா உனக்கு பிரச்சனை? எதுக்கு எடுத்தாலும் ஏமா இப்படி வம்பு பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்க?
ஆமாண்டா ஆமா, நான் பேசினா வம்பு பண்ண மாதிரி தான் இருக்கும்.
மாம்ஸ் நான் ரியாக்கா விட நல்லா காஃபி போடுவோம் மாம்ஸ். நான் வேணா உங்களுக்கு போட்டு எடுத்துட்டு வரவா?
போடுவடி போடுவேன், நல்லா போடுவேன். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அந்த கொதிக்கிற காஃபி எடுத்து அப்படியே மூஞ்சிலே ஊத்தி விட்டுருவேன். ஐயோ வெறுப்பேத்திட்டு இருக்கா, என்னை விட நல்லா காஃபி போடுவாளாமே.
ஆ பிரீத்தி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதம்மா. எனக்கு ரியா போடுற காஃபி தான் பிடிக்கும், நான் ரியாவே போட சொல்லிக்கிறேன்.
கருவா பையன் பேசுனதுல இந்த ஒரு பாயிண்ட் தான் கரெக்டா பேசியிருக்கான்.
ஆ சரிங்க மாம்ஸ். ச்சே, இந்த மாம்ஸ் ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. ரியா ரியா ரியா.
போ போ, போய் அந்த மகாராணிகிட்ட போய் காப்பியை கேளு, போட்டு தந்துட்டு தான் உனக்கு அடுத்த வேலை பாப்பா. ஏ அத்தகாரி, உனக்கு முதல்ல காப்பில விஷத்தை போடணும், அப்பதான் நீ அடங்குவ.
ஐயோ அம்மா, எனக்கு காஃபியே வேண்டாம், ஆளை விட்டா போதும்.
என்ன சார் இங்க வந்து நிக்கிறீங்க? என்ன ஹோட்டலுக்கு சாப்பிடலாம் போலையா?
இருந்தாலும் உனக்கு நக்கல் தான், மண்டையை உடைச்சிருவேன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட போலேன்னு கேட்கா. இப்படி சொன்னா எங்க இருந்து போக முடியும்?
யாரு? ஆ, நான் உன் மண்டையை உடச்சு சொன்னானா?
ஆமா, நீ தானடி சொன்ன.
நான்லாம் ஒன்றும் சொல்லலை. உனக்கு அவ்வளோ ஆசை இருந்தா நீ வேணா அவ கூட போய் சாப்பிட போ.
எதுக்குமா? ஆ, வேற திரும்ப நைட்டு வந்து என் தலையில அம்மிகளை தூக்கி போட்டு கொல்றதுக்கா?
ம், தெரிஞ்சா சரி.
தெரியும் டி, கொன்னாலும் கொல்லுவ.
இந்த பார் கருவாப்பையிலே, அவ கூப்பிட்டேன்னு ஹோட்டல் அங்க இங்கன்னு போனேன், அப்புறம் நடக்கிறது வேற பத்துக்க.
எம்மா தாயே, நான் போவே மாட்டேன், நீ கவலையப்படாத. நான் தெரியாம போய் வேற நீ என்ன கொலை கிலை பண்ணிட்டேன்னா வேற நான் என்ன பண்ணுவேன்?
என்னைக்காச்சும் அவளை கூப்பிட்டு வெளியே போறத பார்த்தேன், அதுக்கப்புறம் தெரியும் இந்த ரியா யாருன்னு. கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன்.
எனக்கு நல்லாவே தெரியும் டி, உன்னை பத்தி நல்லா தெரியும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு 2 மாசத்துல இந்த சீரியலை முடிச்சுட்டு வேற ஏதாச்சும் நியூவாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட்லாம் கொஞ்சம் நல்லா வியூஸ் போன மாதிரி இருந்தது. ஆனா இப்போ வர வர எனக்கு வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு.
அதான் நெக்ஸ்ட் ஏதாச்சும் புதுசாக சீரியல் ஏதாவது ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு வந்து காமெடியாக சீரியல் வேணுமா இல்லைன்னா லவ் ரிலேட்டடாக சீரியல் வேணுமா அப்படின்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் நெக்ஸ்ட் சீரியல் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு யோசிப்பேன்.
காமெடியா சீரியல் வேணும் அப்படின்னா சின்ன பொண்ணு கேரக்டர்லாம் வச்சு ஃபர்ஸ்ட்ல நம்ம வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம்ல, அந்த மாதிரி எடுத்துட்டு போவோம். அதுலேயும் வேணா கொஞ்சம் கொஞ்சம் லவ் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபுல்லாவே லவ் ஸ்டோரி தான் வேணும் அப்படின்னாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சப்ஸ்கிரைபரில் எத்தனை பேருக்கு காமெடி சீரியல் பிடிச்சிருக்கு, நான் எத்தனை பேருக்கு லவ் ரிலேட்டட் சீரியல் பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல நான் நெக்ஸ்ட் சீரியல் வந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
Thanks for வாட்சிங்.